எம்எல்ஏ எம்பின்றதுன்னு வந்து ஒரு குறுநிலை மன்னன் மாதிரி அவர். இப்போ இந்த ஊர்ல யார் ஒரு பெரிய ஒரு வசதி படிச்சவங்களோ இல்லை ஆதிக்கம் படிச்சவங்களோ அவங்களோட குடும்ப சொத்து தான் நினைக்கிறாங்க. அந்தந்த ஊரை, அந்த மக்களை, அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை. ஸோ அவங்க ஏற்ற மாதிரி அந்த ஊர் நல்லா இருக்குதோ இல்லையோ, அந்த மக்கள் நல்லா இருக்கோ இல்லையோ, பட் அவங்க குடும்பம் நல்லா இருக்குது. அவங்களோட சொத்து பத்துக்கள், அவங்களோட காலேஜோ இன்ஸ்டியூட்டோ, அவங்களோட ஃபேக்ட்ரி இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டோ அந்த மாதிரி அவங்க டெவலப் பண்ண ட்ரை பண்ணுறவருடைய மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. எதை நடந்துட்டு இருக்கு? சட்ட ஒழுங்கு எங்க இருக்கு ஃபர்ஸ்ட்? எங்க இருக்கு ஃபர்ஸ்ட் சட்ட ஒழுங்கு? என்ன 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 நல்லா இருக்கு சட்ட ஒழுங்கு? இது வந்து என்னன்னா, நம்ம வடநாட்டுல சொல்லுவாங்க, அங்க வந்து கலாச்சாரம் வேற மாதிரி இருக்கும், தமிழ்நாடு ரொம்ப அமைதி மாநிலம்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஆப்போசிட்டா இந்த ரெண்டு ரெண்டரை வருஷமா ஆட்சி நடக்கிறதால போலீஸ் செயல்படல. ஃபர்ஸ்ட் போலீஸுக்கு அந்த பவர் கொடுக்கல. உண்மைதானே அது, உண்மைதானே. யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஊர்லயே திருவண்ணாமலை கோவில்லயே பார்த்தீங்கன்னா பெண் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் தாக்கியிருக்காங்க. நார்மலா ஒரு சாதாரண dmk ஆள் தாக்கியிருக்காங்க இன்ஸ்பெக்டர். இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ணல. அவர் இது வரைக்கும் இதுக்கு எதுவும் அவருக்கு ஒரு ஆக்ஷன் எதுவுமே இல்லை. ஸோ அது மாதிரி ஒரு பெண் காவலருக்கே அந்த மாதிரி ஒரு விஷயம்னா, அதே போல தொடர்ந்து வந்து பெண் காவலருக்கும் தீங்கு நடந்துட்டு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வந்து காவலர் வந்து சுதந்திரமா செயல்படல, யாரும் செயல்படல, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதை வந்து தமிழ்நாடுக்கு வருமானமா நினைக்க முடியாது. ஆக்சுவலா அவங்களோட அந்த தனிப்பட்ட மினிஸ்டர் இருக்கார் இல்லையா, அதனோட மினிஸ்டர் இருக்காரு, அவருக்கு அவரோட வருமானமாகவும் ஸ்டாலினோட தனி குடும்பத்துக்கு வருமானமாக தான் அதை பார்க்க முடியும். இது வந்து அரசு வருமானம், அரசுக்கு வருவாயா நம்ம பார்க்க முடியாது. ஒவ்வொரு விலையேற்றமும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் நடக்கிறது இல்லை. ஒன்று, மக்கள் யாரும் கேட்கறது இல்லை, எனக்கு விலையேற்றமும் கேட்கறது இல்லை. ரெண்டாவது, மூணாவது, அத்தியாவசிய பொருளும் கிடையாது. எனி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பிளாக்ல கிடைக்குது, அது சரக்கு பிளாக்ல கிடைக்குது. ஸோ அதனோட வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக கவர்மெண்ட் போய் சேர்றது கிடையாது. அவங்க தனிப்பட்ட, எங்க மாதிரி செந்தில் பாலாஜி இருந்தார், அவருக்கு வந்து தனியாக போயிட்டு இருந்தது. இப்போ இப்போ இருக்கிற அமைச்சருக்கு போய் சேர போகுது, அவ்வளோதான். இது விலையேற்றம் வந்து நேரடியாக மக்களுக்கு எந்த பயன்பாடும் வர போறது இல்லை. அது அவரோட முன்னேற்றம் போயிருக்காரு, அவரோட முன்னேற்றம் தான் போயிருக்காரு. அவர் வந்து என்னன்னா ஆஹ் தமிழ்நாடு உயர்த்தணுமோ இல்லை தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய முதலீடு உள்ள வரணுன்ற காரணத்துக்கெல்லாம் உள்ள போகல. அவர் இங்க சம்பாரிச்ச காசை கொண்டுட்டாங்க, முதலீடு பண்ண தான் போயிருக்காரு. அப்படிதான் நம்ம எல்லாம் பாக்குறோம். மக்கள் அப்படிதான் பாக்குறாங்க. மக்கள் தெரியுது, முன்ன மாதிரி கிடையாது. ஆக்சுவலா ஒரு தொண்ணூறு எண்பது காலத்துல இருந்த ஆஹ் அரசியல்வாதிகள் போல இப்ப இருக்க முடியாது. ஏன்னா நீங்க வந்து நிறைய நாலேஜ் பீப்புள் வந்துட்டாங்க. அதே மாதிரி சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் அன்னைய நியூஸ் அன்னைக்கு வந்துடுது. எதுக்கு போறாங்க, எதுக்கு பண்றாங்க, ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாடியும் என்ன சம்மந்தம் இருக்கு எல்லாம் மக்களுக்கு தெரியுது, பட்ட வருத்தமா தெரியுது, கிராம மக்களுக்கும் புரியுது. இதுக்கு முன்னாடி இருந்த டீ கடை அரசியல் மாதிரி இப்ப கிடையாது. ஆக்சுவலா என்னைக்கும் மாடர்ன் அரசியல் ஆகி போச்சு, எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியுது, ஏமாத்த முடியாது. இதை வந்து என்னன்னா பயங்கரமா வர வைக்கிறாங்க. மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. என்னன்னா கடந்த ஒரு அறுபது எழுபது ஆண்டு காலமா ஒரு அரசியல் குடும்பம் தனியா ஆண்டுட்டு இருந்தது. அவங்க தனிப்பட்ட குடும்பத்தோட வளர்ச்சியை மட்டும் தான் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க ஒழிய அந்த இந்தியாவே அவங்க சொத்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க நினைக்க அவங்க என்ன நினைச்சாங்கன்னா இந்தியா என்னோட சொத்து, நான் வளரணும்னு நினைச்சாங்க. பட் இந்த நம்மளோட மோடி வந்ததுக்கு அப்புறம், ஐயா மோடி வந்த அப்புறம் இந்தியா வளரணும், இந்தியா பொருளாதாரம் வளரணும், மெயினா வந்து பார்த்தீங்கன்னா வளரணும். உலகத்துல வந்து ஒரு தலை நிமிர்ந்து நிக்கணும், இந்தியான்ற தலை நிமிர்ந்து நிக்கணும். மக்களும் நல்லா வ- வளர்ச்சி இருக்கு. ஏன்னா வந்து நிறைய ஆஹ், பாதைகளும் சரி, நிறைய வளர்ச்சிகள் சரி, பேங்க் அக்கௌண்ட் சரி, வீடுகள் சரி, இன்னும் வடநாட்டுல வந்து போகாத இபிலாம் கூட இல்லாம இருந்தாங்க. இபி, சாலை வசதி, தண்ணி வசதி இல்லாம இருந்தாங்க. இன்னைக்கு ஐயா வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு வளர்ச்சிகள் நடந்திருக்கு, நிறைய குக்கிராமங்கள் நடந்தது, எல்லாம் வளர்ந்துருக்குது. இன்னைக்கு சாலை வசதி ஆகட்டும், வீடாகட்டும், மின் வசதி ஆகட்டும், தண்ணி ஆகட்டும், எல்லாமே கிடைச்சிருக்கு. அடிப்படை வசதி இப்பதான் பெற்று வந்துட்டு இருக்காங்க, மேல வந்துட்டு இருக்காங்க இந்த பத்து வருஷத்துல. இது ரொம்ப பெரிய வளர்ச்சி. இந்த அறுபது ஆண்டு காலம் வளர்ச்சி இல்லாத காலத்து கட்டத்துல இந்த பத்து வருஷமே அது ஈக்குவலா இருக்கு. இதனோட இந்த பத்து வருஷம் ஈக்குவல் மோடியோட ஐயா ஆட்சி நடக்குது. இந்தியா கூட்டணி இல்லையே, முடிஞ்சு போச்சுங்களே. இப்ப எங்க இல்லையே. அவர் தான் அவரு ஐயா நிதிஷ்குமாரே இப்ப சொல்லிட்டாரு இல்லையா, கடைசியா நடந்த கூட்டத்துல நம்ம ஸ்டாலின் ஐயா போய் ஹிந்தி கத்துட்டு வாங்கினாங்க, அவர் தான் சொன்னாரு. கடைசியா அவர் தான் அவரே வெளியே வந்துட்டார் இல்லையா, மம்தாவும் விலகிட்டாங்க. ஆஹ் கேரளால பாத்தீங்கன்னா பிரணாய் விஜயரும் பார்த்தீங்கன்னா அவரும் தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நம்ம டெல்லி ஆ- ஆம் ஆத்மியில கெஜ்ரிவால் அவர் ஒதுங்கிட்டாரு. இப்போ இவர் மட்டும் தான் இருக்காரு. இப்ப யாரு இங்க துண்டு இந்த துண்டு சீட்டுகள்லாம் இருப்பாங்க, ஒரு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டு ஆசைப்படுறவங்க தான் ஒருத்தன் தலை கணக்கா இருக்காங்க. இந்தியா கூட்டணி இல்ல, அதெல்லாம் மூழ்கி போச்சு. அவ்வளவுதான். ஹண்ட்ரட் பர்சன்ட் மாத்தியாச்சு. ஆக்சுவலா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாத்தியாச்சு. இதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மேபி இதுவே வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் மதிப்பு மதிப்பீடு பண்ணும்போது பெரிய மக்கள் வந்து அவஸ்தைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமளவுல பேசப்பட்டது. ஆனா இப்போ இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த பண மதிப்பு பண்ணாலுமே நீங்க டிஜிட்டல் இந்தியா எல்லாமே எல்லா விஷயத்துல மாறி போச்சு. இன்னைக்கு நேரடியாக எங்க போயோ நம்ம கியூல நிக்கணும், இல்ல ஒரு அரசு இதுக்கு எங்க போய் நம்ம நிக்கணும், நேரம் நிக்கணும், இல்ல பணம் எடுக்கணும், எவ்வளவு லட்சங்களை தான் இன்னைக்கு ஈஸியா டிரான்ஸ்லேட் பண்ணிடுறோம். நம்ம டிஜிட்டல் இந்தியா மாறிடுச்சு. மொபைல் சாதனங்கள்லாம் கையில வந்த அப்புறம் ரொம்ப மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதாவது மக்களோட பலத்தை என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு நிரூபிச்சார். ஆக்சுவலா மக்களோட பலம் என்னன்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியாம இருந்தது. மக்களோட பலம் என்னன்னு தெரியாம மக்களுக்கு இருந்தது. பட் இன்னைக்கு ஐயா வந்ததுக்கு அப்புறம் ஏன்னா சாமானிய மக்கள்ல இருந்து மோடி வந்தவர். ஆக்சுவலி ஒரு பெரிய ராஜ குடும்பத்துல வந்தவர் கிடையாது, ஒரு சாதாரண குடும்பம் வந்தவர். அதே போல பாத்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு பாரதிய ஜனதால இருக்க கட்சிகள் தொண்டர்களாகட்டும் இல்ல தலைவர்களாகட்டும் எல்லாமே வந்து பெரிய குடும்பத்துல யாரும் பெரிய லெவல்ல வரல, எல்லாமே கீழ இருந்து வந்தவங்க. அதனால பாத்தீங்கன்னா பெரிய மாற்றம் இல்லைன்னா தனிப்பட்ட வளர்ச்சியை தாண்டி இல்லாம மக்களோட வளர்ச்சி இல்லைன்னா தொண்டர்களோட வளர்ச்சி அதை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதான் அதான் டிஃப்ரெண்ட் ஆக்சுவலி. திமுகன்றது ஒரு கார்பரேட் கம்பெனி தாங்க. திமுக கார்பரேட் கம்பெனி. அது வந்து என்னன்னா அவங்களோட குடும்ப சொத்தை தான் பாக்குறாங்க. ஆஹ் பெரியார் ஆகட்டும், திரா திக ஆரம்பிச்ச ஆகட்டும், இல்லைன்னா அதுக்கு முன்னாடி காலமாகட்டும், அண்ணாதுரை வரைக்குமே ஓரளவுக்கு ஓகே. அண்ணாதுரை வரைக்குமே ஏதோ ஒரு மக்களுக்காக பேசுறோம் போறோம் வரோன்ற பேசி பேசியே பிடிச்ச கட்சி, ஆட்சி பிடிச்ச கட்சி டி dmk. அண்ணாதுரை வரைக்கும் ஒத்துக்கலாம், ஏதோ ஒரு மாதிரி இருந்தாங்க. ஆனா என்னைக்கு கருணாநிதி கையில வந்ததோ, அவர் என்னைக்கு எம்ஜிஆர் வெளியே அமிச்சாரோ, அன்னைக்குல இருந்து பாத்தீங்கன்னா தனி குடும்ப சொத்தை தான் பாக்குறாங்க. ஏன் இன்னைக்கு வந்து அதே திமுக அளவு பாத்தீங்கன்னா எவ்வளவோ கீழ்மட்ட தொண்டர்களா இருக்காங்க, எவ்வளவு ம- மக்கள்லாம் பிற்படுத்தப்பட்டவர்களாம் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கல. இப்போ அந்த கட்சியை பார்த்தா குடும்ப சொத்து தான் இருக்கு. கட்சியில மெயின் பதவி எதுவுமே பார்த்தா தனிப்பட்ட வெளியூர் யாருக்கும் கிடையாது ஆக்சுவலி. ஸோ அவங்க குடும்ப சொத்து தான்.